தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் ஐம்பது இடன் அறிதல் குரல் எண் ஐநூறு காலால் கலரில் நரியடும் கண்ணஞ்சா வேளால் முகத்த களிறு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் தாங்கி நின்ற வீரர் பலரை போரில் தன் கொம்பால் குத்தி கிழித்த வலிமையுடைய யானையே ஆனாலும் கால்பதியும் சேற்றில் சிக்கிக் கொண்டால் சின்ன நரி அந்த பெரிய வழிய யானையை வென்றுவிடும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் பல ஆயிரம் எடை கொண்ட வலிமை மிகுந்த யானையாக இருந்தாலும் அதன் கால் சேற்றில் மாட்டிக்கொண்டால் சிறிய உருவம் கொண்ட நரி அந்த யானையை வீழ்த்திவிடும் என்றும் இடம் பார்த்து செயல்படுவதே சிறப்பானது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்